ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்கிறோம். குழந்தைங்களுக்கு பார்க்குற ஹாஸ்பிட்டல் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்டா இது தடுப்பூசி போடுறப்பே நான் சொல்லியிருப்பேன், பாப்பா வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்கான்னு சொல்லிட்டு. அதனால அங்கே உள்ள நர்ஸ் அக்காவே ஏதாச்சும் டாக்டர்கிட்ட போய் காமிங்கன்றாங்க. இப்போ அவளுக்கு வந்து 4 கிலோ 4.5 கிலோ ஒட்டி வந்திருக்கணும்.
இப்போ பேக்ரவுண்ட் நல்லா இருக்கு.
ஆனால் இப்போ 3 கிலோ கரெக்டாக இருக்கா. நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததே 11 மணி. அதுக்கு முன்னாடி 8 மணிலேருந்தே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம் எல்லா பேருமே. 8 மணிக்கு வந்தோம், 9 மணிக்கு வந்தோம்னு சொல்லிட்டு நிறையா பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்தப்போதே டாக்டருமே வந்தாங்க. அதனால் அவங்க எல்லாரையும் பார்த்துட்டு தான் நம்மளை கூப்பிடுவாங்க. நம்ம வந்து எத்தனாவது டோக்கன்டா 24வது டோக்கன் நம்ம. அதனால் ரொம்ப நேரமாக உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நடுவில் பாப்பாவுக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரூம் சொன்னாங்க, இதில் போய் ஃபீட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்கே போய் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். மாமா, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோமா? எங்கே வந்திருக்கோம்? இப்போ விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க.
கையெடு.
ஒரு சத்து டானிக் வாங்க காலையிலேருந்து காத்துக்கிட்டு கிடக்குறோம். குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்காக இங்கே வந்து இந்த ரூமுக்கு போக சொல்லுங்கன்றாங்க. நீட்டாகவே இருக்கு. சரி வாங்க வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், டாக்டரையும் பார்த்தாச்சு. பார்த்துட்டு கிளம்பிட்டோம். டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, வெயிட் கம்மியாக இருக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு பால் பற்றாமல் திருப்பி திருப்பி பாப்பா பசிச்சு அழுகுதான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். பால் பற்றாமதே அழுதுக்கிட்டுருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பவுட்ரு எழுதி கொடுத்தாங்க.
என்னாச்சு மாமா?
எனக்கு ஒரு பவுட்ரு, அதுக்கப்புறம் மாத்திரை, சத்து மாத்திரைன்னு சொல்லிட்டு அது ஒன்று எழுதி கொடுத்தாங்க. பாப்பாவுக்கு 2 சத்து டானிக்கு, அதுக்கப்புறம் ஒன்று கிரேப் வாட்டருக்கு பதிலாக செமிக்கிற டானிக்குன்னு சொல்லிட்டு ஒன்று சொன்னாங்க. அதுக்கப்புறம் வயிறு எதுவும் எரிச்சல் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு டானிக்கு.
மாத்திரை.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவுக்கு எழுதி கொடுத்தது. அதுக்கப்புறம் வாந்தி வந்தால் கொடுக்குறதுக்கு இன்னொரு சிரப்பு மாதிரி ஒன்று எழுதி கொடுத்தாங்க. அது வந்து பால் கொடுக்குறதுக்கு முன்னாடி கொடுக்கணும்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை ஒரு அட்டா பாக்ஸில் மாதிரி போட்டு கொடுத்தாங்க எல்லாத்தையுமே.
இந்த மாத்திரையை காமிங்க மாமா. காமிங்க, பெருசாக இருக்கா சிறுசாக இருக்கான்னு பார்ப்போம்.
பெருசாக
என்ன எப்படி இருக்குது ரோஸ் கலரில்?
சத்து மாத்திரை தான்.
கேட்டிங்களா என்னத்துக்குண்டு?
சத்து மாத்திரை தான்.
ம்.
தாய்ப்பால் தாய்ப்பால்.
மேலூர் வரைய போயிட்டுமே வீட்டுக்கு எதுவுமே வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். திங்கிறதுக்கும் எதுவும் வாங்கலை. அதனால இங்கே சுக்காம்பட்டியில் நிப்பாட்டி வடை மட்டும் வாங்கிட்டு இருந்தாங்க. வடையும் தயிர் பாக்கெட்டு 2 பிஸ்கட் வாங்கினாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வாங்கினது.
அது என்னப்பா வெள்ளையாக இருக்குது?
இதா?
பாலா?
தயிர்.
தயிரா?
பால் வேஸ்ட்டு தானே போகுது. தயிர் வாங்கி போட்டிருந்தா ஒரே கூட இந்த வெயில் காலம் தானே.
ம்.
இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நானே பாப்பாவை வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கிறதுனால இப்படி இருக்குது. வீட்டுக்கு வந்துட்டு அங்கே மேலூரில் எதுவும் சாப்பிடவும் இல்லை. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அங்கேயே மணி 1:30 2 1:30 கிட்ட ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்தோடனே அம்மாச்சி வந்து மீன் பொரிச்சிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா அதை வச்சு சாப்பிட்டாச்சு. தண்ணிச்சோறு தான், குழம்பு எதுவுமே இல்லை. மீன் பொரிச்சிக்கிட்டு இருந்தாங்க. மீன் பொரிக்கிறதுனால பாப்பா வெளியில் வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தேன். உள்ளார போகலை. ஏன்னா மூக்கில் எல்லாம் நெடி மாதிரி ஏறிக்கிட்டு இருக்குமா, அதனால். நாங்களும் வீட்டுக்கு வர கரெக்டாக எங்கள் தாத்தாவும் அப்போத்தான் வயலுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் வந்தோன்னே பசிக்குதுன்னே வந்தாங்க. ஏன்னா மணி 2 மணிக்கிட்ட ஆயிடுச்சா. இனிமேல் கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட்றதுக்கு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். லேட்டாக லேட்டாக சாப்பிட்டதே பாலே பற்ற மாட்டேங்குது. மீன் பொரித்த மீனில் இந்த மீன் வேணுமா அந்த மீன் வேணுமான்னு சொல்லிட்டு டிஸ்கஷன் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. கடைசி இதுதே நல்லாயிருக்கு அதே நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு போல் ஒரு போராட்டம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய மீனாக இருக்குன்னு சொல்லிட்டு. சாப்பிடவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து நல்லெண்ணெயில் பொரித்தோம். முதல்ல நல்லெண்ணெயில் பொரித்தோம். அது ஒரு நல்ல வாசனையாக இருந்துச்சு நல்லெண்ணெயில் பொரிக்கவும். நார்மல் ஃபார்ம் ஆயில் அந்த மாதிரி பொரிச்சோம்னா அது ஒரு மாதிரி இருக்கும். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அவ்வளோதான் வித்தியாசம். எங்கள் வீட்டில் வந்து நிதமும் கூட மீன் சாப்பிடுவாங்க. ஆனால் சலிக்கவே சலிக்காது. அது ஏன்ட்டு எனக்கும் தெரியலை. எனக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மிச்சம் இருந்த எல்லா மீனையுமே பொரிச்சு வச்சாச்சு, நைட்டுக்குமே சேர்த்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.